நாமத்தில் உங்களை உங்களை வாழ்த்துற உறவுகளே. வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க? ஒரு சுகமாக இருக்கிறீங்களா? நீ எல்லாரும் வாங்க வாங்க. கடவுளா இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை உங்களை வாழ்த்துற உறவுகளே. சாப்பிட்டீங்களா உறவுகளே? வாங்க. தமிழ் தமிழ் இளைஞர்களே ப்ளீஸ் சார். சரியா உறவுகளே? தமிழில் தமிழில் நீங்கள் அண்ணன் கொஞ்சம் வாசிக்கலாம், இங்கிலீஷில் தான் சார். சரியாங்க? வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க? ஒரு ஒரு சாப்பிட்டீங்களா உறவுகளே? இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். எவ்வேளையும் எவ்வேளையும் நேசரிற் களி கூறுவோம். ஓம் நேசரிற் களி கூறுவோம். நாம் நேசரிற் களி கூறுவோம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே. என்ன வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழ் இளைஞர்களை பிள்ளைன்னு எப்படி இருக்கிறீங்க? என்ன சுகமா இருக்கிறீங்களா? கடவுள் உங்களை உங்களை ஆச ஆஸ்வாதிப்பார். முதல் தொடர்பு வந்ததுக்கு முதல் ஆசோ ஆஸ்வாதிப்பாங்க. என்ன தமிழால இளைஞர்களை பிள்ளை உங்களை அண்ணியாக்காவது தெரியல. தம் தமிழால இளைஞர்களை பிள்ளை எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணே? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க என்ன வாங்க சொல்லுங்கண்ணே. தமிழால பிள்ளை தமிழ் தமிழால இளைஞனே எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? நான் சுகமா இருக்கேன். காய்ச்சலாம் விடுறது இல்லைங்க, ஒளிய மட்டும்படி இருக்கிறேன். பிசினஸுக்கு போயிட்டு போயிட்டு வந்து காய்ச்சோட அப்படி இருக்கிறோம். நீங்கள் ஒரு வேளை எப்படி எப்படி இருக்கிறீங்க? கே என்ன சொல்லுவாங்கண்ணே. வாங்கண்ணே வாங்கண்ணே. சாப்பிடுங்களா அண்ணே?
வாங்க வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் ம், எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கோ. எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் ம், எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. வாங்க ரோட, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? ஒரு சோமா இருக்கிறீங்களானே? வாங்கண்ணே வாங்கண்ணே. இன்றைக்கு பத்தே பத்து நேற்று தான் இன்றைக்கு நிற்பேன் போல இருக்கு உங்களோட நேர நேரில் உடனே நேரத்தை போய் படுக்க போகிறேன். காய்ச்சலாக இருக்கு, போய் படுக்க போகிறேன். பத்தே பத்து நிமிஷம் தான் உங்களோட உரையாடுவேன். வாங்க ரோடு வாங்க வாங்கண்ணே. எப்படி இருக்கு இருக்கிறீங்க? சுகமாக இருக்கா? சாப்பிட்டீங்களாண்ணே? வாங்கண்ணே வாங்கண்ணே. அஞ்சு நிமிஷம் என்ன என்ன அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் குறவளே உங்களை நிற்பேன் உறவுகளே. வாங்கண்ணே வாங்கண்ணே. வெயிலா மழையா உங்களோட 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 இடத்துல உறவுகளே? இங்கால வெயில் வெயில் நெருப்பு கொளுத்துது வெயில். அது பனி ப- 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 பனியுமே பெய்யுது உறவுகளே இங்கால. அவன் ஒரு ச- ச- சரியான பனி பனி இப்போ பனியை பெ- பெய்யுதுங்க ஒரு இங்கால பக்கம். உங்களோட பக்கம் உங்களோட பக்கம் ஒரு எப்படி வெயிலா பனியா குளிரா பனி கொட்டுதா சிம்மூர் கொட்டுதான்னு கேட்குறேன் ஒரு வாங்க வந்து சொல்லுங்க வாங்க. நுழம்பா? வாங்க ரோடு வாங்க.
முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, முற்றிலும் வெல்வது திடமாச்சு, தொல்லைகள் நீங்களும் மகிழ்வாச்சு, தொல்லைகள் நீ மகிழ்வாச்சு, இளம் தலைவன் வழியிலே நிமிர்ந்தாச்சு, முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, இளம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு, முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. விலகிடு விலகிடு விரைவாய் தமிழா, விலகவே இல்லையே அழிவா. விலகிடு விலகிடு விரைவாய் தமிழே, வில இல்லையே அழிவாய். முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு, முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. என்ன என்ன ஒரு காண என்ன ஏழு நிமிஷம், ஏழு எட்டு எட்டு நிமிஷம், என்ன இன்னும் ரெண்டு நிமிஷம் நிமிஷம் நீ ஒரு நிமிஷம் தானுங்க ஒரு உங்களை நிற்பேன் ஒருவளே. விலகிடு வகையே வில மலவன் வசமாச்சு, முற்றிலும் வெல்வது திடமாச்சு, முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, நீளம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. உங்களை முடித்து கொள்ளப்படும். அண்ணே அண்ணே அக்காவே வந்ததற்கு நன்றி. என்னை ஓ என்னை மனசில் மதித்து மதித்து இணைந்ததற்கு நன்றி. என்ன good night. Okay okay bye, see you, good night. நாளைக்கு மீண்டும் மீண்டும் சந்திப்போம். Okay bye, see you, good night அண்ணா. சரிதானே? Okay Anna, okay bye, okay bye, see you, good night. நாளைக்கு நாளைக்கு மீண்டும் மீண்டும் இணைவோம் என்று என்று மனதில் மன நம்பிக்கொண்டு இதில் இதில் எனது எனது சிறிய நேரைய நேரலையை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். Okay bye, see you, good night. Okay.